ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பாருங்க, இந்த வீடியோவில் தேவ ஆலயத்தின் மூளைக்கல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்லை தான் நீங்கள் இப்போ அந்த விஷுவலில் பார்க்குறீங்க. அதாவது எருசலேமில் அல் ஹக்தா என்கிற ஒரு மசூதி இருக்கு இல்லைங்களா? அந்த மசூதியின் அடியிலே தேவாலயத்தினுடைய சாலமோன் கட்டின தேவாலயத்தினுடைய அஸ்திபாரக்கல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் நீங்கள் கடைசி இன்னொரு காரியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. என்ன அப்படின்னா, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி எங்கே அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவின் கடைசியில் நாம் பார்க்கலாம். பாருங்கள், நீங்கள் பார்க்குற இந்த கல் தான் அஸ்திபாரக்கல். இது எங்கே இருக்குது, கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா அல் அக்ஸா என்கிற அந்த மசூதியின் அடியில் தான் இந்த கல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. இப்போ வந்து இந்த கடைசி கால நாட்களில் ஏன் இவைகளெல்லாம் முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவின் வருகை நெருங்கி கொண்டிருக்கிற நாட்களிலே, அதாவது யூதர்களின் நம்பிக்கையின்படி இயேசு கிறிஸ்து வருகிற நாட்களிலே தேவாலயம் திரும்பவும் கட்டப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு அங்கே பலி செலுத்தப்படும் என்ற ஒரு நம்பிக்கை உண்டுங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் தேவாலயத்தை கட்டணும் அப்படின்னா திரும்பவும் எந்த இடத்துல ஆலயத்தை கட்டினார்களோ அந்த அஸ்திபார கல்லின் மேல் தான் அந்த ஆலயத்தை கட்டணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு சட்டம் உண்டு, ஒரு காரியம் உண்டு. அப்போ இந்த அஸ்திபார கல்லைத்தான் இத்தனை நாட்களுமாக அவர்கள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி வந்த நிலையில் இப்போ அந்த அஸ்திபார கல் வந்து அகழ்வாராய்ச்சியாளர்களாலே, அதாவது இந்த மசூதியின் அடியிலே இருப்பது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த மூன்றாம் தேவாலயம் அங்கே இந்த இடத்துக்கு திரும்பவும் இதே போல் கட்டப்பட வேண்டும் வேண்டும் என்பது அவங்களுடைய அபிப்பிராயம். இப்படிப்பட்ட திரும்ப ஒரு ஆலயத்தை கட்டி இதிலே ஆட்டுக்குட்டியை பலியிடுவதன் மூலமாக அவருடைய இரட்சகர்கள் இரட்சகர் மேசியா வருவார் என்கிற ஒரு நம்பிக்கை யூதர்கள் நடுவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கடைசி நாட்களிலே நாம் எல்லாரும் எதிர்பார்க்கப்படுகிற அந்த காரியம் நடக்க போகுது. பாருங்கள், இன்னொரு காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த தேவாலயத்தில் எல்லாரும் நுழைய முடியாத ஒரு ஸ்தலம் இருக்குது அப்படின்னா மகா பரிசுத்த ஸ்தலம். அதாவது இங்கே மகா பரிசுத்த ஸ்தலத்திலே ஆண்டிற்கு ஒரு முறை ஆசாரியர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தேவையான இரத்தத்தை கொண்டு அங்கே என்ன பண்ணுவாங்க, பலிபீடத்தில் உடன்படிக்கை பெட்டியிலே தெளித்து பாவ பரிகாரம் உண்டாகும்படி இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை அவர்கள் செய்வார்கள். அதாவது வருஷர்கள் வருஷத்தில் ஒரு முறை மட்டுமே பிரதான ஆசாரியர்கள் செல்லக்கூடிய இந்த இடம் மகா பரிசுத்தமானது பாருங்கள். அது மட்டுமல்ல, அந்த காலத்தில் ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடச் சென்ற மலை மோ இந்த மலை இந்த மலையாகத்தான் இருக்கும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, எலியா தீர்க்கதரிசியின் காலத்திலும் பெரிய பெரிய அற்புதங்கள் நடந்த இடங்கள், அந்த பலிபீடத்தின் இடம் எல்லாம் இங்கு தான் இருக்கும் என்று அவங்களுடைய அபிப்பிராயமாக இருக்கு பாருங்கள். அப்போ இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. தேவாலயத்தின் இடம் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த பிரதான ஆசாரியர்கள் இங்கே மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்து வேறு யாரும் நுழையக்கூடாது. இந்த இடத்துல நுழைந்து அவர்கள் தே ரத்தத்தை தெளித்து மனிதர்களுக்காக என்ன, அவங்களுடைய ஜனங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாவ நிவாரணத்தை அவர்கள் செய்வார்கள். அப்போ இப்போ இந்த கடைசி நாட்களிலே ஆசாரியர்களும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதற்கேற்ற அவர்களுக்கு கா தேவ சட்டங்களும் நியாயப்பிரமாணங்களும் கற்றுக் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்போ அவங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னா ஆலயமும் பலியும். பலிக்கான ஆட்டை அவர்கள் ஏற்கனவே தேர்ந்து கொண்டு வைத்திருக்கிறார்கள். அதாவது சிவப்பு கிடாரி அவர்கள் தெரிந்து கொண்டு வைத்திருக்கிறார்கள். சிவப்பு கிடாரியும் கூட தயாராக உள்ளது. அதற்கான வீடியோவை நான் இந்த லிங்கில் ஐ கார்டிலும் அப்புறம் என் கார்டிலும் நான் உங்களுக்கு நான் போடுறேன். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சிவப்பு கிடாரி தயாராக இருப்பதாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ அவர்களுக்கு இன்னொரு முக்கியமான இடம் என்ன தேவையாக இருக்குன்னா இடம். அந்த இடம் அதாவது ஏற்கனவே சாலமோன் தேவாலயத்தில் அவர்கள் பலியிட்ட அந்த இடம், ஆலயத்திலே அங்கே ஒரு இடத்துல பலியிட வேண்டியிருக்கிறது. அந்த இடத்தை இப்பொழுது கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது எங்கே இருக்குது அப்படின்னா இப்பொழுது பார்க்கிற எருசலேமில் இருக்கிற மசூதியின், அதாவது அல் அக்ஸா மசூதியின் அடியில் தான். அதாவது அந்த அஸ்திபாரத்தின் மேல்தான் இந்த ஆலயத்தை அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். ஆமாம், இந்த எருசலேம் தேவாலயம் இருந்த அந்த ஆலயம் இடிக்கப்பட்ட பின்பு அந்த அஸ்திபாரத்தின் மேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த அல் அக்ஸா என்கிற அந்த மசூதியை கட்டியிருக்கிறார்கள். இப்போ என்ன அப்படின்னா யூதர்களுக்கும் அங்கே இருக்கிற முஸ்லீம் இஸ்லாமியர்களுக்கும் அங்கே என்ன நடக்குது அப்படின்னா ஒரு போராட்டமே நடக்குது. ஆமாம், நீங்கள் பார்க்கலாம், பாருங்கள், அந்த மசூதியை காக்கிறதுக்காக எத்தனையோ போர் படை வீரர்களெல்லாம் இருக்காங்க, மிலிட்ரி ஆர்மி ஆர்மியெல்லாம் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் தங்களுடைய ஆலயத்தை எந்த விதத்திலும் யூதர்களுக்கு கொடுக்கலாகாது என்கிற ஒரு ஆழமான யோசனையில் இருக்கிறார்கள். இப்போ அகழ்வாராய்ச்சி செய்வதன் மூலம், அதாவது இந்த ஆலயத்தின் ஒரு பகுதியிலிருந்து அகழ்வாராய்ச்சி செய்யும்படியான அங்கே இடங்கள் உண்டு. அந்த இடங்களிலே அவர்கள் தோன்றி பார்த்து வருகிற நேரத்தில் அங்கே என்ன பார்த்துருக்காங்க அப்படின்னா இந்த அல் அக்ஸா மசூதியின் அடியிலே எத்தனையோ குகைகள் காணப்பட்டதாக அங்கே கண்டுபிடித்திருக்காங்க பாருங்கள். அந்த குகைகளுக்குள்ளாக சென்றால் நேராக இந்த அஸ்திபாரங்கள் இருக்கிற அந்த இடத்திற்கு செல்ல முடியுமா? அப்போ பாருங்கள், மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா அல் அக்ஸா மசூதியின் மேற்பரப்பு மசூதியாக இருந்தாலும் அதன் அடிபாகத்தில் போய் பார்த்தோம் அப்படின்னா எத்தனையோ குகைகள் வந்து அங்கே இருப்பதை, சுரங்கங்களும் இருப்பதை அங்கே கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த சுரங்கங்களும் இந்த குகைகளும் ஏற்கனவே அங்கே கட்டப்பட்ட தேவாலயத்தின் வழிகளுமாக அங்கே இருக்கிறது என்பது ஒரு அவர்களுடைய நம்பிக்கை. அது மட்டுமல்ல, யூதர்கள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, தேவ ஆலோசனையின்படி உடன்படிக்கை பெட்டி எங்கும் திருடு போகாமல் இருக்கும்படியாக அந்த காலத்திலே இந்த எருசலேம் தேவாலயத்தை கட்டின பொழுது அதன் ஆலயத்திற்கு அடியிலேயே இப்படிப்பட்ட சுரங்கங்களையும் குகைகளையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். எதற்காக அப்படின்னா, உடன்படிக்கை பெட்டியை இங்கே வைத்து பாதுகாக்கவும் மற்றும் தேவனுடைய பொருட்களை இல்லைங்களா, தேவனுக்கென்று காணிக்கையாக படைத்த காரியங்களை எல்லா பொருட்களை எல்லாவற்றையும் இங்கே பாதுகாக்கும்படியாக, இங்கே வைக்கும்படியாக இந்த குகைகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த உடன்படிக்கை பெட்டி எல்லாமே அங்குதான் உள்ளது என்று அநேகர் இப்போ நம்புகிறார்கள். அது மட்டுமல்ல, யூதர்கள் வெளியரங்கமான ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இந்த குகைக்குள்ளாக எங்களுடைய பெட்டி உண்டு, ஆனாலும் நாங்கள் எல்லோருக்கும் இதை சொல்வதில்லை என்று சொல்லி அவர்களுக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவர்கள் சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது அகழ்வாராய்ச்சியின் மூலமாக இந்த குகை குகைகளெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டதுனால இப்போ இந்த விஷயம் இந்த விஷயம் என்ன ஆச்சு அப்படின்னா வெளியரங்கமாக வந்துருச்சு பாருங்க. இப்போ இத்தனை நாட்களும் உடன்படிக்கை பெட்டி எங்கே உள்ளது, எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க, தேடிட்டு இருந்தாங்க. அதை பற்றின காரியங்கள் ஒரு ஒரு பரவலாக ஒரு வைரலாக பேசப்பட்டு கொண்டிருந்தது. இப்போது எல்லாருடைய பார்வையும் இந்த குகைக்குள்ளாக்க குகைகளுக்குள்ளாக போயிருக்கு. ஏன் அப்படின்னா, இதற்குள்ளாக குகைகளுக்கு நடுவே இந்த சுரங்கங்களுக்கு மத்தியிலே உடன்படிக்கை பெட்டி இருக்கலாம் என்கிற ஒரு நம்பிக்கை இப்பொழுது வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, யூதர்களில் சில பேர் அதை ஒற்று ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா, அந்த காலத்திலேயே இந்த ஆலயத்தை கட்டும் பொழுதே இந்த இப்படிப்பட்ட பொருட்களை, தேவனுடைய பொருட்களை வைப்பதற்கான ஒரு இடத்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க பிளான் பண்ணி தான் இந்த தேவாலயத்தை கட்டியிருக்காங்களாம். அப்படி அது மட்டும் இல்லை, இந்த தேவாலயத்தின் பாதுகாப்பிற்கென்று தேவனுடைய பொருட்களை எல்லாம் வைத்து பாதுகாக்கும்படியாக இந்த இடத்தை, இந்த சுரங்கங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் இல்லைங்களா. நீங்கள் ரெண்டு நாளாகும் புஸ்தகத்தில் இதை நீங்கள் வாசிக்க முடியும். அப்போ தேவனுடைய உடன்படிக்கை எங்கே இருக்க முடியும் சொல்லி இத்தனை நாளாக எல்லாரும் தேடி வந்த நிலையில் இது அந்த அல் அக்ஸா மசூதியின் அடியிலே, அதாவது அடிப்பகுதியில் மறைவாக காணப்படுகிற குகைகள் சுரங்கங்கள் மத்தியிலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டு கண்டுபிடித்திருக்காங்க. அது பெரிய விஷயம் இல்லைங்களா. அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ என்ன அப்படின்னு எல்லாமே ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ உடன்படிக்கை பெட்டியும் இருக்குது, கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஒரே ஒரு போராட்டம் மட்டும் அங்கே நடந்து கொண்டிருக்கு. என்ன அப்படின்னா, தேவாலயத்தை கைப்பற்ற வேண்டும். அதாவது தினமும் மூன்றாம் தேவாலயத்தை அங்கே கட்டப்பட வேண்டும். அதுவும் அதுவும் எல்லா இடங்களிலும் அல்ல, ஏற்கனவே ஆலயம் இருந்த இடத்திலே கட்டப்பட வேண்டும். அதற்கு அந்த மூலைக்கல், அந்த அஸ்திபாரம், ஏற்கனவே இருந்த அஸ்திபாரங்கள் மூலைக்கல் கண்டுபிடிக்கப்பட்டதுனால அதன் மேலேயே திரும்ப தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்று யூதர்கள் இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டு இருக்கிறார்கள் பாருங்கள். இப்போ இத்தனை நாளாக யாருக்குமே தெரியாமல் இருந்த இந்த குகைகளும் சுரங்கங்களும் இப்பொழுது அகழ் அகழ்வாராய்ச்சியாளர்களாலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இந்த செய்தியை சொல்லவே அவர்களுக்கு எத்தனையோ விதத்திலே அவர்களுக்கு எதிர்ப்பு என்ன இருக்குது அப்படின்னா கிளம்பியிருக்கு. ஏன் அப்படின்னா இதற்கு மேலே தான் இந்த ஆலயம் இப்பொழுது இருக்குது. அதாவது இஸ்லாமியர்களுடைய ஆலயம் அல் அக்ஸா மசூதி வந்து இப்போ இந்த அஸ்திபாரங்களின் மேல், இந்த குகைகளின் மேல் கட்டப்பட்டிருக்கிறபடினால இப்போ அந்த இடத்தை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு ஜனங்களும் ரெண்டு பிரிவினர்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உரிமை கொண்டாடுகிறார்கள். இப்போ நம்மளுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா இயேசு கிறிஸ்து வருகையின் முன்பதாக, அதாவது இஸ்லாமியர்களுடைய, அதாவது யூதர்களுடைய ஆணித்தரமான நம்பிக்கை, அவர்கள் மூன்றாம் ஆலயத்தை கட்டி அதிலே உடன்படிக்கை பெட்டியை வைத்து தேவனுடைய பிரமாணங்களுக்கு ஏற்றபடி அங்கே சரியான விதத்திலே பலியை செலுத்தப்படும் பொழுது மேசியா வருவார் என்கிற உறுதியான நம்பிக்கை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்போ அதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போராடுறாங்க, அதற்காக குரல் கொடுக்குறாங்க, அதற்காக சப்போர்ட்டர்ஸ் அவங்க எதிர்பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்கல, அந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதான் அந்த அஸ்திபார அஸ்திபார மூலைக்கல். இப்போ இந்த மூலைக்கல் ஒரு பகுதியை நாம் பார்க்கிறோம் இல்லைங்களா. இப்போ இன்னொரு பகுதியில் சேர்ந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதற்கு மேலாக இந்த மசூதியை அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். இப்போ இந்த இடம் யாருக்கு சொந்தமாக போகுது அப்படின்னு சொல்லி நம்ம வருகிற நாட்களில் தான் பார்க்க முடியும். இந்த இடம் ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னா சரித்திரபூர்வமாக ஒரு பெரிய காரியம், அதாவது இந்த உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு காரியம் நடக்க போகுது அப்படின்னா இதை பற்றி தான் நடக்க போகுதுங்க. நீங்கள் பார்க்கலாம் ஸ்க்ரீனில் இந்த தேவாலயம் தெரியுது இல்லைங்களா. இப்படி தான் அந்த காலத்தில் தேவாலய தேவாலயம் இருந்தது. முன்பதாக அந்த பரிசுத்தம், அதாவது க கழுவுகிற தொட்டி இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம். அப்புறம் முன்பதாக அங்கே இருப்பது பலிபீடம், அதற்கு எதிரே இருக்கிற பலிபீடம். அப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறது இப்போ வந்து இது வந்து அந்த ஆலயத்தினுடைய ஒரு மூலைக்கல், அந்த ஆலயத்தை கட்டின அந்த அஸ்திபாரத்தினுடைய ஒரு மூலைக்கல். அப்போ இந்த மூலைக்கல்லை கண்டுபிடிச்சது பெரிய விஷய விசேஷமாக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கருதுறாங்க. யூதர்கள் அவங்களுடைய பாரம்பரிய சின்னங்கள், பாரம்பரிய காரியங்கள், முறைகள் எல்லாவற்றின் மீது ஒரு அதிகமான வைராக்கியம் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர்களுடைய ஆலயம் என்பது மிக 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 முக்கியமான காரியம் அவருடைய வாழ்க்கையிலே. ஆலயம், நியாயப்பிரமாணம், பலியிடுதல் எல்லாமே ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. அப்போ நீங்கள் பார்க்குற இந்த இப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை, மூன்றாவது தேவ ஆலயத்தை அவர்கள் கட்டிட்டாங்க அப்படின்னா அதற்கு பின்பு அவர்கள் ஒரு நாளை குறித்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பலியிடுவாங்க. நான் ஏற்கனவே சொன்னபடி அங்கே பலியிடும்படியான ஒரு ஆட்டைக்குட்டியும் தெரிந்து கொண்டு, அதாவது பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டி, சிவப்பான ஒரு ஆட்டுக்குட்டியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அதை தெரிந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ பலியிடுவாங்க, எல்லாமே ரெடியாக இருக்குங்க.